ஹாய் குட்டீஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லா குட்டீஸ்க்காகவும் புதுச்சேரி தொலைக்காட்சி நிலையம் வழங்கும் சுட்டீஸ் குட்டீஸ் நிகழ்ச்சிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்னைக்கு நம்ம பஞ்சதந்திர கதைகள்ல இருந்து நரியும் நாரையும் பத்தின கதையை இப்போ நம்ம பார்க்கலாம். ஒரு காட்டுல ஒரு குள்ள நரி வாழ்ந்துட்டு வந்துச்சு. அந்த குள்ள நரி அங்க இருக்கிற எல்லா மிருகங்களையும் கேலி செஞ்சு சிரிச்சுக்கிட்டே இருக்குமா. அதே காட்டுக்கு ஒரு நாள் ஒரு நாரையும் வந்துச்சு. அந்த நாரை வந்த சில நாட்கள்லயே அங்க இருக்கிற எல்லா மிருகங்களும் அது கூட நட்பா பழக ஆரம்பிச்சிச்சு. இதை கேட்ட அந்த தீய குணமுடைய நரி நாரைக்கு எதிராக ஒரு சதி திட்டத்தை தீட்டுச்சு. நாரையோடைய இடத்துக்கு சென்று, நாரையே நீங்கள் வந்திருப்பதை நான் கேள்விப்பட்டேன்னு சொல்லிட்டு அடுத்த நாள் நீங்க விருந்துக்கு என்னோட வீட்டுக்கு வரணும் அப்படின்னு நாரைய அழைச்சிச்சு. அதுக்கு நாரையும் சம்மதிச்சிச்சு. அடுத்த நாள் நரியோட வீட்டுக்கு நாரை சென்றுச்சு. சென்றதுக்கு அப்புறமா ரெண்டு பேரும் உணவுக்காக உட்காந்துருக்காங்க. அப்போ சுவையான பாயாசத்தை நரி வந்து பரிமாறுச்சு. அதை பார்த்த நாரைக்கு வாய் ஃபுல்லா நீர் ஊறுச்சு. ஆனா சுவையான பாயாசம் தட்டையான பாத்திரத்துல இருந்ததுனால நாரையால் அதை சுவைக்கவே முடியல. தீய குணமுடைய இந்த நரி அதை பார்த்து கேலி பண்ணி சிரிச்சிச்சு. அதனால கோபம் அடைஞ்ச அந்த நாரை இந்த நரிக்கு ஒரு நல்ல பாடம் புகட்டணும் அப்படின்னு பணிவா, நரியாரே நீங்களும் நாளைக்கு என்னோட வீட்டுக்கு விருந்துக்கு வரணும் அப்படின்னு அழைச்சிச்சு. அதுக்கு நரியும் அடுத்த நாள் விருந்துக்காக நாரையோட வீட்டுக்கு சென்றுச்சு. புத்திசாலித்தனமா இந்த நாரை அதோட நரிக்கு உள்ள உணவை ஒரு நீளமான பாத்திரத்துல வச்சிருச்சு. நாரையும் ரொம்ப மகிழ்ச்சியா சாப்பிட ஆரம்பிச்சிச்சு. ஆனா நரியால சாப்பிட முடியல. பசியுடன் இருந்த நரி ருசியுடன் நாரை சாப்பிடுவதை பார்த்து ரொம்ப வருத்தமா இருந்துச்சு. அப்போதான் அந்த நரிக்கு தன்னுடைய தவறு புரிய வந்தது. நம்ம யாரையும் ஏமாத்தக்கூடாது, யாரையும் ஏளனமா பார்த்து சிரிக்கக்கூடாது அப்படின்னு புரிய வந்துச்சு. இந்த கதையிலேருந்து நம்மளுக்கு என்ன புரியுது அப்படின்னா, நம்ம என்ன கொடுக்குறோமோ அதுதான் நம்மளுக்கும் திரும்ப கிடைக்கும். நிகழ்ச்சிக்குள்ள போறதுக்கு முன்னாடி ஒரு திருக்குறளோட ஸ்டார்ட் பண்ணலாம். செல்வத்துள் செல்வம் செவிச்செல்வம் அச்செல்வம் செல்வத்துள் எல்லாம் தலை. இந்த திருக்குறளோடைய பொருள் என்னன்னா, செல்வத்துள் செல்வம், அதாவது செல்வங்கள்னா சொத்து, வீடு, காரு, தோட்டம், இதெல்லாம் தான் வந்து நம்ம செல்வங்கள் அப்படின்னு சொல்லுவோம். செவிச்செல்வம் அப்படின்னா நம்ம காது வழியா கேட்குற நல்ல விஷயங்களை தான் வந்து செவிச்செல்வம் சொல்லுவோம். அந்த செல்வம் தான் இருக்கிற செல்வங்கள்லேயே தலை சிறந்த செல்வமாம். அடுத்து எம் திலகம் மேம் இப்போ உங்களுக்காக வேஸ்டேஜஸை பற்றி சொல்ல போகிறாங்க.
இந்த படத்தை பாருங்கள்.
இது என்னது? ம் குப்பை எடுத்து செல்லும் வாகனம். இந்த குப்பை எடுத்து செல்லும் வாகனம் என்ன பண்ணும்? நம்ம வீட்டுக்கிட்ட இருக்கிற குப்பை வண்டி குப்பையெல்லாம் இருக்குது இல்லைங்களா, அந்த குப்பையெல்லாம் எடுத்து இந்த வண்டியில் கொட்டி எடுத்துன்னு போயிட்டு ஒதுக்குப்புறமான இடத்துல இந்த குப்பையெல்லாம் எடுத்துன்னு போய் கொட்டுவாங்க. அந்த குட் அந்த குப்பையை அங்கே கொட்டும் போது அங்கே குப்பையை மறுசுழற்சி பண்ணுவாங்க. மறுசுழற்சி பண்ணும்போது நம்மளுக்கு அதில் நிறையா பெனிஃபிட்டு இருக்குது. பாருங்கள், இது என்னது? குப்பை தொட்டி. இது இது ஒரு வகையான குப்பை தொட்டி. இது இது ஒரு வகையான குப்பை தொட்டி. இந்த பாப்பா என்ன பண்ணுறாங்க பாருங்கள், குப்பையை தூக்கி போடுறாங்க. குப்பையை தூக்கி போடலாமா? தூக்கி போடக்கூடாது. குப்பையை குப்பை தொட்டியில் தான் போடணும். சரிங்களா? இந்த அம்மா என்ன பண்ணுறாங்க பாருங்கள், குப்பையை குப்பை எடுப்பவங்கள்ட்ட கொடுக்குறாங்க. எப்படி பேக் பண்ணி அழகாக கொடுக்குறாங்க. அப்போ நம்ம பேக் பண்ணி தான் கொடுக்கணும். குப்பையை மானவரியாக தூக்கி போடக்கூடாது. சரிங்களா? இங்கே பாருங்கள், இது என்னது? இந்த சிம்பிள் பாருங்கள், இது ரீசைக்கிள். ரீசைக்கிள்னா என்னது? மறுசுழற்சி பண்ணுற சிம்பிள். இப்போ வந்து நம்ம குப்பை வந்து எப்படி எடுத்துகிட்டு போய் கொட்டுறாங்க பற்றி பார்த்தோம். அடுத்தது நம்ம குப்பை எப்படி பிரிக்கிறாங்கன்ட்டு பார்க்க போகிறோம். இதை பாருங்கள், தெரியுதுங்களா? ம் குப்பையை எப்படி எத்தனை வகையாக பிரிக்கிறாங்கன்ட்டு பார்க்க போகிறோம். எத்தனை வகையாக பிரிக்கிறாங்க? ஆறு வகையாக பிரிக்கிறாங்க. பாருங்கள், என்னென்ன வகை? பேப்பர் வகை, கிளாஸ் வகை, ஆர்கானிக்ஸ் வகை, பிளாஸ்டிக் வகை, இ வேஸ்ட் வகை, மெட்டல் வகை. இது ஆறு வகையாக குப்பையை பிரிக்கிறாங்க. சரிங்களா? இதில் ஒரு ஒரு குப்பையாக நம்ம பார்க்க போகிறோம். பாருங்கள், பேப்பர் குப்பை. பேப்பர் குப்பை வந்து நம்ம என்னென்ன யூஸ் பண்ணுறோம் பேப்பருங்க? பேப்பரு, காலண்டர் பேப்பர் எழுதுவோம் பாருங்கள், அந்த பேப்பர். அப்புறம் ஸ்வீட்லாம் வாங்குவோம் இல்லைங்களா, அட்டைப்பொட்டி, அந்த அட்டைப்பொட்டியோட டப்பா, இதெல்லாம் பேப்பர். இந்த பேப்பர் குப்பையை மொத்தம் மொதல் எண்பது பர்ச இருபது பர்சன்டேஜ் தான் மறுசுழற்சிக்கு போகுது. எண்பது பர்சன்டேஜ் மண்ணுக்கு போய் அழிஞ்சு போயிடுச்சு. அப்போ அழிஞ்சு போகும்போது என்ன ஆகும்? பேப்பர் குப்பை நம்மளுக்கு கம்மியாக கிடைக்குது. அப்போ என்ன பண்ணுவாங்க? பேப்பர் குப்பையை மறுபடியும் நம்மளுக்கு ரீசைக்கிள் பண்ணும்போது நம்மளுக்கு கம்மியாக கிடைக்கிறதுனால மரத்தெல்லாம் வெட்டுவாங்க. மரத்தெல்லாம் வெட்டி பேப்பர் தயாரிப்பாங்க. அப்போ மரம் வெட்டும்போது கொஞ்சம் கொஞ்சமாக மரங்கள் அழிஞ்சு போயிடும். அடுத்தது பாருங்கள், கிளாஸ் குப்பை. கிளாஸ்னால் கண்ணாடி. இந்த கண்ணாடி குப்பை பாருங்கள், என்னது? பாட்டில், மிரர், தட்டு, கிளாஸு, அடுத்தது ஜக்கு, இதெல்லாம் கண்ணாடி பொருள் குப்பைகள். இதை கண்ணாடி கண்ணாடி குப்பைன்னு சொல்லுவோம். அடுத்தது பாருங்கள், இது ஆர்கானிக் குப்பை. இருக்கிறதுலே முக்கியமான குப்பை என்னாக்கா ஆர்கானிக் குப்பை தான். முட்டை ஓடு, அடுத்தது இது வந்து வாழைப்பழத்தோல், மீன் முள், அடுத்தது ஆப்பிள் அதோட வேர், இது காய்கறியோட வேறு. இது பாருங்க, தர்பூசணி சாப்பிடுவோம் இல்லைங்களா, அதோட தோல். நம்ம வீட்டில் சின்ன சின்ன செடிகளாக வச்சுருப்போம் இல்லைங்களா, அந்த செடியில் காய்கறி தோல், முட்டை தோல் நம்ம டெய்லி சமைப்பாங்க, அம்மா சமைப்பாங்க இல்லைங்களா, அதை நம்ம என்ன போடுவோம், கீழே தூக்கி போடாத அந்த செடிகளுக்கெல்லாம் போட்டாக்கா அந்த செடிக்கு இந்த காய்கறி தோல் போயிட்டு உரமாகி அது ரொம்ப சத்து சத்தான காய்கறியாக நம்மளுக்கு கிடைக்கும். அடுத்தது பாருங்கள், இது பிளாஸ்டிக் குப்பை. இருக்கிறதுலே ரொம்ப மோசமான குப்பை என்னன்னு பார்த்தா பிளாஸ்டிக் குப்பை தான். இந்த பிளாஸ்டிக்கு தமிழில் என்ன சொல்லுவாங்கன்னா நெகிழி சொல்லுவாங்க. இந்த பிளாஸ்டிக்லாம் மண்ணுக்குள்ளே போயிட்டு மண்ணை வீணாக்கும். மண் வீணாக்கிறதா எப்படி, அது போய் அந்த பிளாஸ்டிக் டப்பா போயிட்டு மண்ணில் புதஞ்சிக்கும். அப்போ அந்த மண் புதஞ்சிக்கிற போது அந்த மண்ணில் சூரிய ஒளி படாது, அப்புறம் மழை நீரும் அதில் படாது. மழை நீர் படாத இருக்கும்போது அந்த மண் கெட்டு போயிடும். அந்த மண் கெட்டு போயிடுச்சுன்னா நம்மளால் விவசாயம் பண்ண முடியாது. அதனால் நீங்கள் என்ன பண்ணணும், அந்த டப்பாவெல்லாம் நம்ம குப்பையில் கரெக்டாக போடணும். அடுத்தது பாருங்கள், இ வேஸ்ட்டு குப்பை. இ வேஸ்ட்டு குப்பைனா எலக்ட்ரானிக் குப்பை. இந்த குப்பை வந்து இங்கே பாருங்கள், இது செல்ஃபோனு, டியூப் லைட்டு, அப்புறம் பல்பு, லேப்டாப்பு, எமர்ஜென்சி லைட்டு, இதெல்லாம் இ வேஸ்ட்டு குப்பை. இது பாருங்கள் பேட்ரி. இந்த பேட்ரி பேட்ரி தெரியுதுங்களா? பேட்ரியை நம்ம தூக்கி போடக்கூடாது. தூக்கி போட்டால் அதில் இருக்கிற அமிலம் வந்து வெளியில் வந்து தண் தண்ணிக்குள்ளே போயிடும். தண்ணிக்குள்ளே போயிடுச்சுன்னா தண்ணியில் வளர மீனெல்லாம் என்ன போயிடும், அது செத்து போயிடும். அந்த அமிலத்தால் அது செத்து போயிடும். அதனால் நம்ம பேட்ரியை ஒரு கவர் போட்டு நம்ம குப்பையில் கொடுத்துடணும். அடுத்தது மெட்டல் குப்பை. மெட்டல் குப்பைனா என்னது, உலோக குப்பை. உலோக குப்பை பாருங்கள், இது ஸ்வீட் டப்பா, அடுத்தது பின்னு, சேஃப்டி பின்னு, அப்புறம் கத்திரிக்கோல், அப்புறம் அந்த நம்ம மரம்லாம் அரைப்போம் இல்லைங்களா அந்த பிளேடு, இதெல்லாம் உலோக குப்பைகள். இதையும் மறுசுழற்சி பண்ணுவாங்க. இந்த அண்ணன் என்ன பண்ணுறாரு பாருங்க, ஆ அழகாக க்ளீன் பண்ணுறாரு. இப்போ நம்ம ஒரு பாட்டு பாடலாமா? சரி. Bits of paper, bits of paper, lying on the floor, lying on the floor. Make the pleasant tidy, make the pleasant tidy, pick them out, pick them out. பாருங்க, இந்த அண்ணா அழகாக க்ளீன் பண்ணார். க்ளீன் பண்ணி என்ன பண்ணாங்க, குப்பை தொட்டியில் எடுத்துகிட்டு போயிட்டு அழகாக போடுறாங்க பாருங்கள். நீங்கள் என்ன பண்ணுவீங்க, அதே மாதிரியே நீங்களும் அந்த குப்பையெல்லாம் எடுத்து அழகாக குப்பை தொட்டியில் தான் போடணும், தூக்கி வீசக்கூடாது. இந்த அண்ணா பாருங்கள் என்ன பண்ணுறாரு பாருங்கள். இந்த அண்ணா பாருங்கள் என்ன பண்ணுறாரு, குப்பை தொட்டியில் போடாத தூக்கி வீசுறாரு. போடலாமா? அது மாதிரி போடக்கூடாது, சரிங்களா? அப்போ நீங்கள் என்ன பண்ணணும், குப்பையை குப்பை தொட்டியில் தான் போடணும்.
வேஸ்டேஜஸ்லேயே மெயினான வேஸ்டேஜஸ் என்னன்னு தெரியுமா? பிளாஸ்டிக் தான். அது நிலம், நீர், காற்று இது எல்லாத்தையுமே வந்து பாதிக்குது. குட்டீஸ், நீங்கள் எப்படியெல்லாம் பிளாஸ்டிக்கை அவாய்ட் பண்ணுவீங்க? நம்ம கடைகளுக்கு போகும்போது ஜூட் பேக் இல்லை காட்டன் பேக் எடுத்துகிட்டு போகலாம். நம்ம ஸ்கூலுக்கு போகும்போது பிளாஸ்டிக் பாட்டில்ஸை அவாய்ட் பண்ணிவிட்டு ஸ்டீல் பாட்டில், அலுமினியம் பாட்டில்லாம் நம்ம யூஸ் பண்ணலாம். என்ன குட்டீஸ், புரிஞ்சுதா? நீ இன்று செய்யும் சின்ன சின்ன முயற்சிகள் நாளை மாறும் வெற்றியின் ஆணிவேர்கள். நம்ம இன்னைக்கு செய்கிற சின்ன சின்ன முயற்சி தான் நம்ம வெற்றி பெறறதுக்கே பெரிய அடிக்கல்லாக இருக்கும். அப்படி சாதிச்சு காட்டின குட்டீஸை பற்றி இன்றைய உன்னால் முடியும் பகுதியில் பார்க்கலாம்.
காவந்த்ரா இவங்க எல்கேஜி ஸ்டூடெண்ட்டாக இருக்கும்போது பீரியாடிக் டேபிளில் இருக்க ஒன் ஒன் எயிட் எலமெண்ட்ஸையும் கரெக்டாக ஐடென்டிஃபை பண்ணி வித்தின் த்ரீ மினிட்ஸ் தேர்ட்டி செகண்ட்ஸ்குள்ளே சொல்லி இந்த வேர்ல்ட் ரெக்கார்டை அச்சீவ் பண்ணியிருக்காங்க. ஸ்ரீவதா பிரவீன் தனது இளம் வயது, அதாவது இரண்டு வயதில் பாடி பார்ட்ஸ் இருக்கு இல்லையா, ears, head, ear, eye, teeth, mouth, neck, hand, arm, leg, foot. So இந்த மாதிரியான body parts twenty seven body பார்ட்ஸை கரெக்டாக ஐடென்டிஃபை பண்ணி வித்தின் ஒன் மினிட்ஸில் சொல்லி இந்த வேர்ல்ட் ரெக்கார்டை அச்சீவ் பண்ணியிருக்காங்க. முயலும் வெல்லும் ஆமையும் வெல்லும், ஆனால் முயலாமை வெல்லாது. அதாவது வேகமாக ஓடுற முயலாலையும் ஜெயிக்க முடியும், பொறுமையாக நிதானமாக போகிற ஆமையாலையும் ஜெயிக்க முடியும். இது ரெண்டும் எப்போனா நம்ம முயற்சின்னு ஒன்று பண்ணாதான் நம்மளால் ஜெயிக்க முடியும். என்ன குட்டீஸ் புரிஞ்சுதா? பாய் குட்டீஸ், மீண்டும் அடுத்த நிகழ்ச்சியில் உங்களை வந்து சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து பிரியா விடை பெறுவது உங்கள் பிரியதர்ஷினி.